தாய்மார்களை, நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள், எளிமையாக சொல்லுகின்றேன். உங்களை குறை சொல்லுவதற்காக நாங்கள் மூன்று பேரும் வரலை. ஒரு குழந்தை அழுகிறது ஒரு குடும்பத்திலே, கணவனும் மனைவி உட்கார்ந்து இருக்கிறார்கள். யார் அந்த அழுகை நிறுத்துவார்கள் தெரியுமா? முதலிலே ஓடி போய் தாய் தான் நிறுத்துவாள். போயிட்டு ரே ரரரோ அழுகாசாமி ரரரோ அப்படிம்பா. அது மறுபடியும் அழுகு. ஒரு கிளுகிழுப்பி கொண்டு வந்து கொடுப்பாங்க. கிளு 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 அழுகாசாமி கிளு கிளு கிளு, அது மறுபடியும் அழுகு. ஒரு பொம்மை கொண்டு வந்தா இதோட விளையாடுங்க, அது அப்பம் அழுகு, தா உனக்கு அழுதேன் பாரு அரைஞ்சு போடுவேன் அப்படின்னு சமையல் கட்டுக்கு போயிடுவான். ஆனா சோபா சீட்டுக்கு இந்த அப்ப கணவன் உட்கார்ந்துருப்பான். என்ன பண்ணுவான் தெரியுமா? பொம்மையை தூக்கி அக்கடை வச்சுட்டு அவனே பொம்மையாக மாறி மயில் மாற, அணில் மாற, ஆனை மாற, சிங்கம் மாற அத்தனை வேஷமும் போட்டு அந்த குழந்தை அழுகையை நிறுத்தும் வரைக்கும் போராடி உழைக்கிறானே, இதற்கு சமம் உங்களுடைய ஒரு தாலாட்டு பாடு சமமாகுமா?
சொல்ல முடியுமா?
யோசனை பண்ணி பாருங்க சார். குடும்பம்னா ரெண்டு பேரும் உழைக்கிறாங்க. நீங்க சொன்னீங்க நடுவரவர்களே, எந்த காய் போடுறது எந்த காயை போடுறதுன்னு பார்த்து பார்த்து அவங்க பண்ணுவாங்கன்னு. நடுவரவர்களே, அவங்க எந்த காயையும் போட்டு பண்ண மாட்டாங்க. புருஷனோட வயித்த காயை போட்டுட்டு தான் பண்ணுவாங்க சமையல.
ஆடா பாவிகளா, ஏய்யா ரொம்ப நாள் பட்டினியாக கிடக்கீங்களோ? ஆ
இல்லை, இன்னைக்கெல்லாம் இவங்கெல்லாம் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேங்கிற பேர்ல எங்கேயுமா சமைக்கிறீங்க? நான் கேட்கிறேன். இன்னைக்கெல்லாம் யாரும் குக் பண்ணி சமைக்கிறதே கிடையாது, எல்லாம் புக் பண்ணி தான் சாப்பிட்டு இருக்கிறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
ஏய் ஆ
நான் கேட்கிறேன், இவங்க சமைச்சு புருஷனுக்கு தட்டுல போடுறீங்கன்னு நினைக்கிறீங்க. இவங்க சமைச்சு புருஷனுக்கு தட்டுல போடுறாங்களா இல்லையா, எடுத்து நெட்ல போட்டு எத்தனை லைக் வருது எத்தனை கமெண்ட் வருதுன்னு பார்க்கிற நிலைமையில தான் இருக்கிறாங்களே தவிர இவர்களுடைய உழைப்பு வீட்டுக்குள்ள இல்லை. நான் யதார்த்தமா ஒரு செய்தி சொல்றேன் நடுவர் அவர்களே, குழிப்பணியாரத்து மேல எனக்கு ரொம்ப நாளா ஆசை. ஏன் வீட்டுக்கார அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, எப்ப பாரு தோசையை ஃப்ரிட்ஜில் வச்சு தோசை தோசை தோசைன்னு ஊற்றுவாங்க. நான் சொன்னேன், இனிமேல் தோசை ஊத்தாத, குழிப்பணியாரம் ஊத்துன்ட்டு நான் காலேஜுக்கு போயிட்டேன். சாயந்தரம் டிஃபனுக்கு பண்றேன்ட்டு ரெடியாக இருக்கிறாப்புல 5 மணி 6 மணிக்கு எனக்கு ஃபோன் வருது காலேஜுக்கு. மாமா ராத்திரிக்கு நீங்கள் குழிப்பணியாரம் பண்ண சொன்னீங்கல்ல, நல்லா ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன், குழி எத்தனை அடிக்கு தோண்டணுங்கன்னு கேட்டான்.
ஆ
நான் சொன்ன ஒரு 6 அடிக்கு தோண்டிடி, நான் வந்து படுத்துக்கிறேன், என்னை போட்டு மூடிருன்ட்டேன் நான்.
சே
நடுவர்களை, வெந்தண்ணி வைக்கிறது எப்படின்னு யூடியூப்ல பார்த்து சமைச்சிட்டு இருக்கிறவங்க இவங்களுடைய உழைப்பு சமையல் அறையிலே கூட இல்லாமல் போய்விட்டது. அதுதான் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. நீங்க வளைகுடா நாட்டில் எல்லாம் வேலைக்கு போறாங்க பாருங்க ஆண்கள், அத்தனை பேரும் சமைத்து சாப்பிடுகிறார்கள்.
ம்
சமைப்பது பெண்களுடைய வேலை அல்ல. இன்னைக்கு பெண்களை விட அழகாக சமைக்கும் தொழிலையும் உயர்ந்திருப்பது ஆண்கள். அவங்க ஏன் சமைக்கிறாங்க தெரியுமா? வளைகுடா நாட்டுல கடையில சாப்பிட்டா காசு செலவாயிரும், அதை குடும்பத்துக்கு திருப்பி கொடுக்க முடியாதுங்கிறக்காக சமைச்சு சாப்பிடுறாங்க. நான் இன்னும் சொல்லுகிறேன் ஆண்களுடைய உழைப்பை பத்தி. துபாய் நாட்டிலே 12 மணி முதல் 2 மணி வரை நண்பகல் வேலை செய்யக்கூடாது சட்டமே இருக்கிறது.
ஆனால் அங்கே பணியிலே இருக்கின்ற ஆண் மக்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? 12 மணியும் பார்ப்பதில்லை, 2 மணியும் பார்ப்பதில்லை, பகலையும் பார்ப்பதில்லை, இரவையும் பார்ப்பதில்லை. 40 மாடி கட்டடத்திலே அந்த தொங்கு சாரத்திலே தொங்கிக் கொண்டு பெயிண்ட் வண்ணம் பூசிக்கொண்டு இருக்கிறான் என்று கேட்டால் எதற்காக பூசுகிறான் தெரியுமா? அங்கு தொங்கு பாரத்திலே ஆண் தொங்கவில்லை என்று சொன்னால் இங்கே குடும்பமே தூக்கிலே தொங்கிவிடும் என்பதற்காக அத்தனையும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கிறானே.
ஆ
இந்த உழைப்புக்கு பெண்கள் சொல்ல முடியுமா?
ம்
ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் சொல்ற, கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு குடும்பம் என்று சொன்னால் இறைவருமே சமமாக உழைக்கிறார்கள். ஆனால் இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? மனைவி என்று சொன்னால் மனைக்கு விளக்காக இருப்பவள், கணவன் என்று சொன்னால் கண் கூட்டல் அவன் கணவன், கண்ணை போன்றவன் கணவன்.
ஓ
விளக்கு வெளிச்சத்தை கொடுக்கும் குடும்பத்திற்கு. ஆனால் கண் இல்லை என்று சொன்னால் அந்த வெளிச்சத்தை பார்த்து என்ன பிரயோஜனம்? கண் எல்லா உறுப்புகளையும் பார்க்கும், ஆனால் கண் கண்ணையே பார்க்காது. அதுபோலதான் ஒரு குடும்பத்திலே கணவன் அப்பாவை பார்ப்பான், அம்மாவை பார்ப்பான், பெற்ற பிள்ளைகளை பார்ப்பான், உறவுகளை பார்ப்பான். ஆனால் தன்னையே அவன் பார்த்து கொள்ள மாட்டான். அவ்வளவு பெரிய தியாகி. எந்த உறுப்பில் அடிபட்டாலும் கூட கண் அழுகும். ஏன் தெரியுமா? குடும்பத்தில் யாருக்கு பிரச்சனை வந்தாலும் முதலில் அழுகக்கூடியவன் கணவனாகத்தான் இருப்பான், குடும்ப தலைவனாகத்தான் இருப்பான். அதை விட கண்ணுக்கு போடுகின்ற கண்ணாடிக்கு பெயர் கண் கண்ணாடி அல்ல, மூக்கு கண்ணாடி என்று பெயர். ஏன் தெரியுமா? தான் போட்டு தனக்கு வருகின்ற வெகுமதிகளும் மரியாதையும் கூட தன்னால் வந்ததில்லை. ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் பெண் இருக்கிறாள் என்று சொல்லி அந்த வெற்றியையும் மனைவிக்கு பரிசாக கொடுக்கக்கூடியவன் கணவனாக இருப்பதால் எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் இரவு நேரங்களில் பயணிப்பவர்களுக்கு தெரியும், அந்த ஓட்டுநர்கள் கண்ணு தூங்கிருமோன்னு சொல்லிட்டு தைலத்தை எடுத்து கண்ணுக்குள்ள போட்டு ஓட்டிட்டு இருக்கிறான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஆண்களுடைய உழைப்பு கணக்கடங்கலாதது. கணக்கு பார்த்து உழைப்பவன் அல்ல கணவன், கணக்கே பார்க்காமல் குடும்பத்திற்காக கடைசி வரைக்கும் உழைப்பவன் கணவனே என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கோவை தனபாலு ரொம்ப கடுமையாக பேசியிருக்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.